Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பாருங்கள், ஏப்ரல் தேர்ட்டீன். இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி ரேட் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ தக்காளி வந்து இன்றைக்கி ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ வந்து டென் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.